லல்லா லால லல்ல லால லல்லா லல்ல லல்ல விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னான நாளிதுவே பூலகு எங்கும் பூபாலம் கேட்கின்றதே விண்ணும் மண்ணும் மகிழும் பொன்னதுவே பூலகு எங்கும் பூபாலம் கேட்கின்றதே பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில் மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடி பாலகன் பிறந்தார் மாடடை குடிலில் மன்னவன் மலர்ந்தார் மாமரியின் மடி கடவுளுக்கு மாற்றி உண்டாகுதே உன்னதத்தில் கடவுளுக்கு மாற்றி உண்டாகுதே உலகினில் அவருக்கு உகந்தோருக்கு இன்று அமைதி உண்டாகுதே ஹாப்பி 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 கிறிஸ்மஸ் மெரி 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 கிறிஸ்துமஸ்ரி கிறிஸ்துமால ஊரெங்கும் பேரொழி அவர் மாற்றியே பாருங்கும் இனி என்றும் அவர் ஆட்சியே ஊரெங்கும் பேரொளி அவர் மாற்றியே பாறைங்கும் இனி என்றும் அவர் ஆற்றியே விடிவெள்ளி இவர்தானே அருள் வாழ்விலே இருளில்லை ஒருபோதும் நம் வாழ்விலே இனி இருளில்லை ஒருபோதும் நம் வாழ்விலே மறை பொருளாகிடும் மின்மலரே மாதவமே என் மாபரணி மறைபொருளாகிடும் மின் மலரே மாதவமே என் மாபரணே பிறந்து வா பிறந்து வா என் குடிலில் பிறந்து வா பிறந்து வா பிறந்து வா ുള്ള കുടിലിൽ പിറന്വാ ഹാപ്പി ഹാപ്പി ക്രിസ്മസ് മേരി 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 ക്രിസ്മസ്